Karthik Deepa serial April பத்து அப்கமிங் எபிசோடுக்கான ஒரு ப்ரொமோ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, கார்த்தி அவங்க அம்மாவோட நிலைமையை பார்த்துட்டு செம்ம ஷாக் ஆகுறாரு. அவங்க அம்மாவை தூக்கிக்கிட்டு நேராக ஹாஸ்பிட்டல் ஓடுறாரு. அப்போ சரவணன் நேராக அந்த கார்த்தி அனுப்பின லொக்கேஷனுக்கு வந்து பார்க்குறாரு. பார்த்தா கார்த்தியை காணோம். அப்போ நாலஞ்சு வார்ட் பாய்ஸ் அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. அப்போ போலீஸ் கேட்குறாரு, இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அதுக்கு வார்ட் பாய்ஸ் சொல்கிறாங்க, இது மாதிரி ஆம்புலன்ஸை நிப்பாட்டி போடுறதுக்காக வந்தோம் சார் அப்படின்னு. அப்போ நம்ம கார்த்திக் நேராக சரவணனுக்கு கால் பண்ணுறாரு. அப்போ அந்த சரவணன் ரவுடிகளை, இங்கே பாருங்கள் வார்ட் பாய்ஸ், கொஞ்சம் நேரம் இருங்க, எனக்கு ஒரு முக்கியமான கால் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்துக்கிட்டு அந்த பக்கமாக போகிறாரு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, எங்கள் அம்மாவை ஒரு நாலு ஒயிட் அண்ட் ஒயிட் போட்ட ஆட்கள் தான் கடத்துனாங்க, கொண்டு போய் உயிரோட புதைக்க பார்த்தாங்க, அந்த காட்டுக்குள்ளே தான் கண்டிப்பாக இருக்கணும். எங்கள் அம்மாவை தூக்கிக்கிட்டு நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டுருக்கேன், நீங்கள் எப்படியாவது அந்த ரவுடிகளை பிடிச்சிருங்க, எங்கள் அம்மாவை இந்த நிலைமைக்கு யார் ஆளாக்குனாங்களோ அவங்கள நான் கண்டிப்பாக சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கார்த்தி சொல்கிறாரு. இதை கேட்டுட்டு சரவணன் கேட்குறாரு, என்ன கார்த்தி சொன்ன, நாலு வார்ட் பாய்ஸா? கார்த்தி இப்போ தான் அவனுங்களை நான் பார்த்தேன் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, அவனுங்களை சும்மா விடாதீங்க, அவனுங்களை வச்சு தான் எங்கள் அம்மாவை கடத்தினவங்களை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு. இதை கேட்டுட்டு சரவணனும் சரி கார்த்தி வை, இப்போ பார்த்துட்றான் அவனுங்களை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா அங்கே யாருமே இல்லை. உடனே சரவணன் இன்னொரு போலீஸ்கிட்ட, இப்போ அங்கே நாலு பேர் வந்தாங்கல்ல, அவனுங்க எங்கே அப்படின்னு கேட்க, அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, இப்போ தான் ஆம்புலன்ஸை எடுத்துக்கிட்டு கிளம்புனானுங்க அப்படின்னு. உடனேயே போலீஸ் சொல்கிறாரு, அவனுங்களை விடக்கூடாது, அவனுங்க எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிவிட்டு இந்த இடத்துலேருந்து தப்பிச்சு போகிற பார்க்குறானுங்க, அவனுங்களை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கார் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. அப்போ ஆம்புலன்ஸை சுற்றி வளைக்கிறாங்க. ஆம்புலன்ஸ்லேருந்து அந்த ரவுடிங்க இறங்குறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, எவ்வளோ பெரிய மிஸ்டேக் பண்ணிவிட்டு தப்பிச்சு போக பார்க்குறீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிகளை சரவணன் அரெஸ்ட் பண்ணுறாரு. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தி அவங்க அம்மாவை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாரு. டாக்டர் கேட்குறாங்க, என்னாச்சு கார்த்தி அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இது மாதிரி அம்மாவை உயிரோட புதைச்சிட்டாங்க டாக்டர் அப்படின்ட்டு அழுக. இதை பார்த்துட்டு டாக்டர் ஷாக் ஆகுறாங்க. அபிராமிக்கு மூச்சு செக் பண்ணுறாங்க. அபிராமிக்கு அதிகமாக பல்ஸும் இல்லை. அப்போ டாக்டர் சொல்கிறாங்க, கார்த்தி நல்ல வேளை சரியான நேரத்துக்கு கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஐசியூக்கு கொண்டு போயிட்டு அபிராமிக்கு மூச்சு குழாயெல்லாம் வைக்கிறாங்க. அப்போ அபிராமிக்கு லைட்டாக மூச்சு வர ஆரம்பிக்குது. அப்போ டாக்டர் வெளியில் வந்து சொல்கிறாங்க, கார்த்தி இவங்களுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட வேண்டியிருக்கு, அது மட்டும் வாங்கிட்டு வந்துடுங்க அப்படின்னு. கார்த்தியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வராரு. அப்போ நம்ம கார்த்தி யோசிக்கிறாரு, இன்னுமே வீட்டில் உள்ள யாருக்கிட்டையுமே நான் இந்த விஷயத்த சொல்லாமல் இருக்கேன் அப்படின்ட்டு கார்த்தி வெளியில் வந்துட்டு நேராக அருணாச்சலத்துக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ அருணாச்சலம் சொல்கிறாரு, கார்த்தி அம்மாவை கண்டுபிடிச்சிட்டியா என்னப்பா? நீயும் காலையிலேருந்து கால் பண்ணுவேன்னு நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஆனால் நீ கால் பண்ணவே இல்லை, என்னாச்சுப்பா அப்படின்னு. அப்பா கார்த்தி சொல்கிறாரு, அப்பா அம்மா எங்கே இருக்காங்களோ கண்டுபிடிச்சிட்டேன், அம்மாவுக்கு லைட்டாக தலையில் அடிபட்டிருக்கு, அவங்கள ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு வந்திருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அம்மாவை கூட்டிகிட்டு வந்துடுவேன் அப்படின்னு. இது கேட்டுட்டு அருணாச்சலம் சொல்கிறாரு, அம்மா எங்கே இருக்கான்னு தெரிஞ்சும் இன்னுமே என்னால் வீட்டில் இருக்க முடியாது, எந்த ஹாஸ்பிட்டல்னு சொல்லுப்பா நான் வரேன் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, அப்பா காமாட்சி ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு அந்த அருணாச்சலமும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு நேராக நம்ம தீபாவை கூப்பிட்றாங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே வராங்க. அப்போ அருணாச்சலம் சொல்கிறாரு, அபிராமியை கார்த்தி கண்டுபிடிச்சிட்டான், நம்ம சீக்கிரமாக ஹாஸ்பிட்டல் போகலாம் வாங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு ஐஸ்வர்யா ஷாக் ஆகுறாங்க. ஐஸ்வர்யா நேராக ராஜேஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, என்னம்மா இது இவ்வளோ ஈஸியாக அந்த கார்த்தி கண்டுபிடிச்சிட்டான் அப்படின்னு. அப்போ ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, எனக்கு ஆரம்பத்துலேருந்து அவன் மேலே டவுட் இருந்துக்கிட்டு தான் இருந்துச்சு, கண்டிப்பாக இவன் கண்டுபிடிச்சிருவான் அப்படின்னு. அதே மாதிரி கண்டுபிடிச்சிட்டான் பாத்தியா அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அம்மா ஒருவேளை நான் தான் அந்த அபிராமியை கடத்தினேன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவன் சும்மா விட மாட்டான் அப்படின்னு. அதுக்கு ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, அதுக்கு தான் நமக்கு ஒரு அடிமை இருக்கே, அந்த ரியாவை மாட்டி கொடுத்துட்டு நம்ம எஸ்கேப் ஆகிருவோம் அப்படின்னு. இது கேட்டுட்டு ராஜேஸ்வரியும் ஆமாம் அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் ரியா ஓடி வந்து கேட்குறாங்க, என்னாச்சு, அந்த அபிராமியை கண்டுபிடிச்சாச்சுன்னு அந்த கார்த்திக் கால் பண்ணி சொல்கிறான், கண்டுபிடிச்சாச்சா உண்மையிலேயே அப்படின்னு. அதுக்கு நம்ம ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, நீ கவலைப்படாத ரியா, கண்டிப்பாக நம்ம மாட்டிக்க மாட்டோம், எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரியா சொல்கிறாங்க, நீங்கள் சொன்னதுனால தான் நான் இவ்வளோ பெரிய விஷயத்திலேயே இறங்கினேன், ஆனால் நீங்கள் மாட்டி விட்டுட்டு எஸ்கேப் ஆகிட மாட்டீங்களே அப்படின்னு. அதுக்கு ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, கண்டிப்பாக எப்படி உன்னைய மாட்டி விடுவோம், நீ எனக்கு பொண்ணு மாதிரிமா அப்படின்னு சொல்லி ரியாவை ஏமாத்துறாங்க. இன்னொரு பக்கம் தீபா, மீனாட்சி எல்லாருமே சேர்ந்து ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அங்கே அபிராமியை ஐசியூவில் இருக்கிறத பார்த்துட்டு மீனாட்சி சங்கடப்படுறாங்க. இன்னைக்கு அத்தைக்கு எப்படி ஒரு நிலமைன்னா அது எல்லாத்துக்குமே காரணம் என் புருஷன் தான் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இங்கே பாருங்க அண்ணி, இப்போதைக்கு அம்மா நலமாகி வீட்டுக்கு வந்துட்டா போதும், நீங்கள் மற்றபடி எதை பற்றியும் யோசனை பண்ணாதீங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு மீனாட்சி சொல்கிறாங்க, எப்படி தம்பி எதையும் நினைக்காம இருக்க முடியும், அத்தை ரொம்ப பாவம், அத்தை இது வரைக்கும் யாருக்குமே கெட்டது யோசிச்சதே கிடையாது, அத்தைக்கு இனிமையும் கிடையாது, ஆனால் அத்தையவே கடத்தி இப்படி உயிரோட புதைக்க பார்த்துருக்காங்களே, அப்படி அத்தை மேலே என்னதான் வன்மமோ தெரியல, அத்தை ரொம்ப பாவம் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, சரவணன் கிட்ட விசாரிக்க சொல்லியிருக்கேன், அவங்க யாருன்னு மட்டும் தெரியட்டும், அவங்கள நான் உயிரோடவே விட மாட்டேன் அப்படின்னு. இன்னொரு பக்கம் சரவணன் நேராக அந்த ரவுடிகளை கூட்டிக்கிட்டு நேராக ஜெயிலுக்கு போகிறாரு. அங்கே போயிட்டு ரவுடிகளுக்கு செம்மையாக வெளுத்து வாங்குறாரு. அப்போ ரவுடிங்க சொல்கிறாங்க, சார் நீங்கள் என்ன அடித்தாலும் கண்டிப்பாக யார் வந்து கடத்த சொன்னதுன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம் அப்படின்னு. அப்பன்னு பார்த்து அந்த ரவுடிகளோட குடும்பம் வந்து நிற்கிது. அப்போ போலீஸ் சொல்கிறாரு, இதில் யாராவது ஒருத்தலை உயிரோட புதைச்சா நீங்கள் உண்மையை சொல்லி தானே ஆகணும் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரவுடிங்க பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஒரு ரவுடி சொல்கிறான், சார் நான் உண்மையை சொல்லிடுறேன், அந்த அம்மாவை யார் கடத்த சொன்னதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு. இதை கேட்டுட்டு அந்த மணி ரவுடி சொல்கிறாரு, ஏய் பிரகாஷ் வாயை மூடுறா அப்படின்னு. அப்போ பிரகாஷ் சொல்கிறாரு, எனக்கு என் குடும்பம் தான் முக்கியம், மற்றபடி யாரும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு. இதை கேட்டுட்டு செம ஷாக் ஆகுறாங்க நம்ம மணி. அப்போ போலீஸ் பிரகாஷை மட்டும் தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு சொல்லு, யார் வந்து அபிராமியை கடத்த சொன்னது அப்படின்னு. அப்போ அந்த ரவுடி சொல்கிறான், சார் அந்த வீட்டில் உள்ள ஐஸ்வர்யா மேடம் தான் அப்படின்னு. இதை கேட்டுட்டு சரவணன் செம டென்ஷன் ஆகுறாரு. சரவணன் நேராக கார்த்திக்கு கால் பண்ணுறாரு. கால் பண்ணி, கார்த்தி உங்கள் அம்மாவை யார் கடத்த சொன்னதுன்னு கண்டுபிடிச்சிட்டேன் கார்த்தி, உங்கள் வீட்டில் உள்ள அந்த ஐஸ்வர்யா தான் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, தக்க ஆதாரத்தோட நீங்கள் வீட்டுக்கு வாங்க, அந்த ஐஸ்வர்யாவுக்கு இருக்கு இன்னைக்கு அப்படின்னு. இன்னொரு பக்கம் அபிராமியை ஹாஸ்பிட்டலில் வச்சுட்டு கார்த்தி நம்ம தீபா கிட்ட பத்திரமா அத் அம்மாவை பார்த்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டில் ராஜேஸ்வரியும் அபிராமியும் பயத்தில் இருக்காங்க. அப்போ சரவணன் போலீஸை எல்லாம் கூட்டிகிட்டு வராரு. போலீஸை பார்த்ததோட ஐஸ்வர்யா பயப்படுறாங்க. அப்போ கார்த்தி நேராக ஐஸ்வர்யாவை பார்த்துட்டு அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல ஐஸ்வர்யா ஷாக் ஆகுறாங்க. போலீஸ் வந்துட்டு ஐஸ்வர்யாவோட கையில் விலங்கு மாட்டுறாங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக எபிசோடை கொண்டு வராங்க. இதே மாதிரி இனிமேல் அப்டேட்ஸ் வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்த உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். பபாய்.